ஹலோ மக்களே, நெல்லை கிச்சனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 600 mutton வாங்கி வச்சுருக்கு. அது எலும்பும் கொழுப்பும் தனியாக வச்சுருக்கேன். இது வந்து மட்டனை கட் பண்ணி நல்லா மஞ்சத்தூள் போட்டு 3-4 தண்ணியில் கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு என்ன மசாலா அரைக்க போகிறோங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த தனியா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். நம்ம இது சீரகம் வந்து 1.25 டீஸ்பூன், இந்த மிளகு 1 டீஸ்பூன், ஒரு 4 வத்தல் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா. இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு இது இந்த மல்லி, சீரகம், மிளகு, வத்தல் இவ்வளோத்தையும் வறுத்து அது கூட கொஞ்சம் கசகசா, சோம்பு அதை எடுத்து வைக்கலை, நான் சொல்லிடுறேன். நான் வறுக்கும்போது போடும்போது நான் சொல்லிடுறேன். சோம்பும் கசகசாவும் சேர்த்து வறுத்து அரைக்க போகிறோம். அப்புறம் வந்து அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் ஒரு கப்பில் சின்ன வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் வந்து 2 கருவேப்பிலை கொத்தும் மல்லி தழையும். தாளிக்கிறதுக்கு பாருங்கள், 2 பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அப்புறம் வந்து கல்பாசி, இங்கே இருக்குது பாருங்கள் அன்னாசி பூ, சோம்பு, 4 ஏலக்காய், இவ்வளோ வச்சுருக்கேன். இப்போ இதை வறுக்கிறத பார்த்துருவோம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் இந்த மட்டனை போட்டு இந்த டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் விட்டுருக்கேன். அது கூட கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். உப்பு மட்டும் போட்டிருக்கேன். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம திருப்பி தாளிக்கும் போது போடுவோம்ல, இதை நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சு நான் ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுருவேன். எனக்கு மொத்தமாலாம் விசில் இத்தனை விசில்லாம் சொல்ல தெரியாது. இப்போ நான் குக்கரை மூடி வச்சிடுறேன். கையில் இருக்குது, மூடி வச்சு வெயிட் போட்டுறேன். இப்போ வந்து வறுக்கிறதுக்கு பார்ப்போம். ஒரு வாணலி வச்சு ஆன் பண்ணிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிடுவோம். வறுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் விட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டில் வந்து மல்லி போடுறேன். மல்லி கொஞ்சம் வறுபடட்டும். அடுத்தடுத்து நம்ம பொருட்களை போட்டுருவோம்.
அடுத்தது சீரகம் போடுறேன். கொஞ்சம் தீயை மிதமாக வச்சுக்கிடுவோம். மிளகு, அப்புறம் வந்து சோம்பு. சோம்புலாம் கொஞ்சம் அரை டீஸ்பூன் போட்டால் போதும், தாளிக்க கொஞ்சம் போடுவோம். அப்புறம் வந்து கசகசா ஒரு டீஸ்பூன், ஒரு 1.25 டீஸ்பூன் போடுறேன் கசகசா. அப்புறம் வந்து இந்த வத்தல் வந்து ஒரு 4 வத்தல் போடுறேன். இதை நல்லா வறுத்து அப்புறம் இதை வந்து தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். அப்புறம் வந்து தேங்காய் பூ பாருங்கள், தேங்காய் பூ இதில் ஒரு 4 ஸ்பூனு. அதை வந்து தனியாக அரைக்கணும். மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி அது தனியாக இது தனியாக வச்சுக்கலாம். இல்லைன்னா சேர்ந்தாப்புல கூட அரைக்கலாம். ஆனால் நல்லா மையாக அரைக்கணும். இப்போ இது வறுபட்டுட்டு ரொம்பையும் நம்ம கடைசியாக தான் கசகசா போடணும். ஏன்னா கசகசா சீக்கிரம் கருகிரும். கொஞ்சம் பக்குவமாக பார்த்து வறுக்கணும். வறுபடாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது. தீயை நான் மிதமாக தான் வச்சுருக்கேன். நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். அப்புறம் அரைச்ச பிறகு நம்ம குழம்பு கூட்டி வைப்போம் இல்லையா, அப்போ நம்ம பார்ப்போம். குக்கரில் கறி வெந்துக்கிட்டு இருக்கு. ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். இது கொஞ்சம் எண்ணெய் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு நம்ம தாளிக்கிறதுக்குள்ள பொருள்கள் வச்சுருக்கோம் இல்லையா, 2 பிரிஞ்சி இலை, 2 ஸ்டார் அனீஸு, கல்பாசி, ஒரு பட்டை துண்டு, ஒரு 4 கிராம்பு, 4 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு இவ்வளமும் போட்டு தீயை கொஞ்சம் மிதமாக வச்சுக்கிடுவோம். அது வதங்கட்டும். அதோடு சேர்த்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம். நல்லா மணம் வருது. அப்புறம் வந்து இது கூட இந்த வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன்.
சாப் பண்ணுங்க.
அதை வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இவ்வளோ போடணும். கிட்டத்தட்ட ஒரு 20 வெங்காயம் போட்டிருப்பேன். போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும்.
அப்புறம் இதை கொஞ்சம் நல்லா வதக்கின பிறகு தான் இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறணும். மாறின அப்புறம் என்னென்ன சேர்க்கணும்னு சொல்கிறேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இது கூட 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். அது கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருவோம். ஏற்கனவே கறி வேகிறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதனால் இதுக்கு 1 போட்டுக்கிடுவோம். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுருவோம். அப்புறம் கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டுக்குவோம். அவ்வளோதான். இதை நல்லா வதக்கிட்டு அப்புறமா இந்த தக்காளி வச்சுருக்கேன் பாருங்கள், பொடிசாக கட் பண்ணி இந்த தக்காளியை போட்டு வதக்கிடணும். இப்போ தக்காளியை போட்டுடலாம். சரியாயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் போட்டோம்னா அடி பிடிக்கும். இப்போ தக்காளியை சேர்த்துறேன். இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, இந்த மசாலாவை போட்டு வதக்கி அப்புறமா பார்த்துக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். இது கூட போட மறந்துட்டேன். ஏற்கனவே mutton வேகிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். நான் ஒரு 1/2 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். சரி, இது நல்லா வதங்கட்டும், அப்புறம் பார்ப்போம். இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து இது கூட இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா அதை வந்து நான் சேர்க்குறேன். தீயை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். இதுக்கு இடையில ஒரு உருளைக்கிழங்கை வந்து நான் அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த குழந்தைங்க பிரியமாக சாப்பிடுவாங்கல்ல, அதனால் இந்த கறி குழம்போட அந்த உருளைக்கிழங்கு வந்து போட்டு வேக வைக்கும் போதும் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பெரியவங்களே சாப்பிடுவாங்க, நான்லாம் பிரியமாக சாப்பிடுவேன். அப்புறம் குழந்தைங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதனால் அதை வச்சுருக்கேன். அதை கூட சேர்த்துடலாம், இப்பயே கூட சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கணும். இந்த கிழங்கையும் சேர்த்துட்றேன். இது கறி வெந்து இறக்கி வச்சுருக்கேன். 10 நிமிஷம் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு தண்ணி ஊற்றி, இந்த முதல்ல mutton வேக வச்ச தண்ணியை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு அப்புறம் இந்த மட்டனையும் கூட சேர்த்து போட்டுடலாம்.
கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுத்தோம்னா டேஸ்ட்டு இந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும் பார்த்தீங்களா? ஏற்கனவே மசாலா வறுத்து தான் அரைச்சி வச்சுருக்கோம். ஆனாலும் கொஞ்சம் பெரட்டினா நல்லாயிருக்கும். சரி, இப்போது கொஞ்சம் தீயை குறைச்சிக்கிறேன். இப்போ வந்து மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த mutton எல்லாத்தையும் உள்ளே போட்டுருவோம். இந்த இதில் இருக்கிறதெல்லாம் அப்புறமா கழுவி ஊற்றிடணும். இது கொதிக்க ஆரம்பித்த உடனே இப்போ ஹையில் இருக்குது. கொதிக்க ஆரம்பித்த பிறகு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வைக்கணுங்க. சிம்மிலேயே இருக்கணும். அப்போ தான் அது வந்து எல்லாம் சேரும். இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தை அதில் ஊற்றியாச்சு. இனிமே வந்து என்ன செய்யணும், உப்பு செக் பண்ணணும். தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு செக் பண்ணுறேன். இது வந்து ஒரு 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். 5-6 பேர் கூட சாப்பிட்லாம். ஏன்னா 600 கிராம் கறி. சரியாக இருக்குது எல்லாம். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சுருவோம். கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இதுக்கிடையில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இப்பயே வச்சோம்னா அது வந்து அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் செய்வேன். கொஞ்சம் இப்போ போட்டுருவேன், அப்புறம் இறக்கும் போது கொஞ்சம் போடுறது. இந்த தண்டெல்லாம் போட்டால் நல்ல மணமாக இருக்கும். அவ்வளோ போட்டால் போதும். ஒரு கலர் கலரி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். அருமையாக இருக்குது. சரி, மூடி வச்சிடறேன். இப்போ வந்து ஃபினிஷ் ஆயாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு ஆஃப் பண்ணிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸி recipe தான், எல்லோரும் செய்யலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.